முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், இந்த தொகுதியை இரும்பு கோட்டையாக மாற்றுகின்ற படைத்தவர்
தூத்துக்குடியில் அனைத்துலக எம்ஜிஆர் பேரவை எம்ஜிஆர் ரசிகர் மன்றம் சார்பில் அதிமுக தொண்டர்களுக்கு விருது வழங்கும் விழா நடைபெற்றது.
எனது பாசத்திற்குரிய
ஆரம்பகால எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு விருதுகளும் அதிமுக உறுப்பினர்களுக்கு நலத்திட்டம் வழங்கும் விழாவும் பொதுமக்களுக்கு நலத்திட்டம் வழங்கும் விழாவும் நடைபெற்றது.
அடிக்கடி
இந்த விழாவினை எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் சத்யா லட்சுமணன் வழங்கினார்.
இருக்கின்ற மகளிரணி வருக முக்கியமானவர் புரட்சித் தலைவர்
இந்த விழாவில் முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வாழ்த்தி பேசினார்.
நான் ஒரு சாதாரண அரசு ஊழியராக பொறுப்பேற்ற போது புரட்சித் தலைவர்களுக்கு ஆட்சி வாய்ப்பு இருக்கிறதா என்று உற்சாகத்தை சென்று எம்ஜிஆர் புத்தகத்தை
இந்த விழாவில் நெல்லை மாவட்ட எம்ஜிஆர் மன்ற முன்னாள் தலைவர் மு பாலகிருஷ்ணன், பெருமாள்சாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள்.
அரசியல் செய்தால்தான் வர முடியாது என்ற நிதர்சனமான உண்மையை இந்த சந்தர்ப்பத்தில் சொல்லி எனக்கு நல்ல வாய்ப்பு அனைத்து உள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்து விடை.
இந்த விழா ஒருங்கிணைப்பு சத்யா லட்சுமணன், அவருடன் உதவியாக பொன்னம்பலம் செய்திருந்தார்கள். விழாவில் தையல் எந்திரம், சைக்கிள், விருதுகள், அரிசி, வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டன.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்றால் அவர்கள் ரசிகராக
ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை போன்றவை வழங்கப்பட்டன.
நெல்லை இன்றைக்கு வரைக்கும் வருடா வருடம் இந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பிறந்த நாள் விழாவில்
அனைவரும் வாங்கி கொண்டு நன்றி கூறினார்கள். இறுதியாக சத்யாலட்சுமணன் நன்றி கூறினார்.
நலத்திட்ட உதவிகளை.